வணக்கம் மக்களே. என்னோட எல்லா பர்த்டேக்கும் ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால சமைச்சு கொடுக்கறது, அப்புறம் விதைப்பந்து கொடுக்கறது அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னோட பர்த்டேக்கு அன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே வந்து குழந்தைங்களுக்கு வந்து சானிட்டரி பேட்ஸ் வந்து வாங்கி கொடுக்க சொன்னாங்க. ஸோ நான் அதை வந்து வாங்கி கொடுத்தேன். எனக்கு வந்து மனசு உண்மையில ரொம்ப நிறைவாக இருக்குது. இப்போ ஒரு கேக் வாங்கி நம்ம வந்து வெட்டி ரெண்டு பேர் சாப்பிட்டு ஒரு பத்து பேருக்கு செலிப்ரேஷன் பண்ணுறதை விட இப்படி ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து சந்தோஷப்படுற அளவுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பர்த்டே அன்னைக்கு நான் இப்படி ஒரு ஹெல்ப் வந்து இன்னொருத்தருக்கு பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் பர்த்டே அன்னைக்கு யாரோ ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, உணவு இல்லாதவங்களோ இல்லை உடை இல்லாதவங்களோ இல்லை சாப்பாடு இல்லாமல் இருக்காங்களோ இல்லை ஏதோ ஒரு தேவை இருக்கும், அதை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களோட பர்த்டே வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறது என்னோட ஒரு எண்ணம். பட் எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கும். பட் ஸ்டில் என்னோட பர்த்டே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். திரும்ப பார்க்கலாம். God bless you all.